ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி வாழைத்தண்டை வச்சு ஒரு கூட்டு பண்ண போகிறேன். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி வாழைத்தண்டு, நீங்கள் வாழைத்தண்டு வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி அடித்தண்டாக வாங்கிக்கோங்க. அதுதான் வந்து ரொம்ப வந்து உடம்புக்கு நல்லது, நல்லாவும் இருக்கும். வாழைத்தண்டு வாங்கினீங்கன்னா மெலிசாக வாங்காதீங்க. இந்த மாதிரி அடித்தண்டாக வாங்கினீங்கன்னா தான் எப்போவுமே வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது வாழைத்தண்டு ஒன்று எடுத்துக்கிட்டேன். கருவேப்பிலை, மூணு தக்காளி, ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு நூறு கிராம் துவரம்பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், சீரகம், பெருங்காயம். இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான ஐட்டம். இப்போ வந்து வாழைத்தண்டை நம்ம வந்து எப்படி அரிக்கணுன்றதை நான் சொல்கிறேன். நான் இதை நல்லா பொடியாக அரிஞ்சிட்டு நார் எடுத்து அரியணுங்க. ஒரு ஒரு முறையாக அரிஞ்சிட்டு அப்படி கையை சுற்றி சுற்றி அரியணும். நான் அரிஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க. நான் வாழைத்தண்டு நல்லா அரிஞ்சிட்டேன், தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது கருக்காமல் இருக்கணும்னா மோர் மோர் கொஞ்சம் ஊற்றினோம்னா கருக்காது. ஆனால் நான் உடனே அரிஞ்சு இப்போ உடனே செய்ய போகிறேன். அதனால் நான் வெறும் தண்ணியில் தான் போட்டிருக்கேன். அடுத்து பருப்பு நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த கறி அரியிறவரெலாம் இந்த பத்து நிமிஷம் ஊறி இருக்குது. இப்போ இந்த காயை எடுத்து இதில் போட்டுக்கலாம். நான் எதுக்கு அடி கிழங்கா வாங்கின வாங்க சொன்னேன்னா, அதை பாருங்கள், நான் இப்போ அரிஞ்சேன், நாரே இல்லை, ரொம்ப நார் கம்மியாக இருக்கும். நம்மளுக்கு அரியறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால தான் வந்து இதில் அடி அடி தண்டில் வந்து சத்து அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. மேலே வந்து இலசில் வந்து அந்தளவுக்கு இருக்காது. நம்ம நல்லா தண்ணியில் பிழிஞ்சு இந்த பருப்பில் போட்டுக்கலாம். நான் போட்டு காட்டுறேன். இந்த ஒரு மூணு தக்காளியும் ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். இதுலேயே மஞ்சத்தூள், சீரகம், பெருங்காயம், ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை கொஞ்சமாக, அவ்வளோதான். இப்போது வந்து இதில் வந்து ஒரு ஒரு நம்ம கால் லிட்ரு தண்ணி, இரநூத்தஞ்சு ஐம்பது மில்லி, அதில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை ஊற்றிடலாங்க. கரெக்டாக அதில் ஒரு டம்ளர் எடுத்துருக்கேன். இது இது வாழைத்தண்டுலேயே வந்து தண்ணி விடும். அதனால் நம்ம இந்த தண்ணி போதுமாக இருக்கும். நம்ம கூட்டு தான் செய்ய போகிறோம், குழம்பு செய்ய போகிறதில்ல. இப்போ இதை வந்து வேக வச்சிடலாம். அவ்வளோதாங்க, கேஸ் ஆன் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து மூடிடலாம். இது வாழைத்தண்டுன்றதுனால நல்லாவே வேகலாங்க தாராளமாக. நல்லா வெந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு வந்து வாயில் கடிப்படுற மாதிரி இருக்காது. பருப்பும் அந்த காயும் நல்லா கலக்கணும். அதனால் நம்ம வந்து அஞ்சு விசில் ஆறு விசில் விட்டுடலாம். நல்லா நல்லா வெந்த பிறகு நான் காட்டுறேன் எப்படி தாளிக்கணும்னு. அஞ்சாவது விசில் வந்துடுச்சுங்க, ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ ஏர் போட்டோம், அப்புறம் தாளிச்சிருவோம். இப்போ நான் ஒரு கடாயை வச்சுட்டேங்க. நம்ம நல்லா இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு என்ன வேணும்னு பார்ப்போம். நான் வந்து ஒரே ஒரு வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, இவ்வளோ தாங்க இதுக்கு தாளிக்க தேவையான பொருள். இப்போ வந்து கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இப்போ இதில் இருக்கிற காஞ்ச மிளகா வந்து நான் கிள்ளி வச்சுக்கிட்டேன் நான். ஏன்னா காரம் மொத்தமே இவ்வளோ தான், மிளகாத்தூள்லாம் போட போகிறதில்ல. இந்த காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் கடுகு பொரிஞ்ச உடனே போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்து வெங்காயம் போட்டுப்போம். நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஏர் போயிடுச்சா பார்ப்போம். திறந்து பார்ப்போம் வெந்துருச்சான்னு. நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், தண்ணி அப்படியே இருக்குது பாருங்கள். காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ தாளிப்பு எடுத்து கொட்டிடலாம். இப்போ இந்த கடாயிலே போட்டுடலாங்க எடுத்து. தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுருவோம். அவ்வளோதாங்க. நம்ம இந்த மாதிரி ஸ்டைலில் வச்சுட்டு ரசம் வச்சுட்டோம்னா இது வந்து நம்ம வந்து பிசைஞ்சு சாப்பிட்டுப்பாங்க. இந்த மாதிரி ஸ்டைலில் வச்சாதான் நம்மளுக்கு இந்த ஒரு து ஒரு துண்டு காய் அவ்வளோவும் போட்டேன் நான். நல்லா வந்து ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இந்த மாதிரி இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு காய் செலவாயிரும். பொரியலாக பண்ணோம்னா கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரினா வேறு வழியே இல்லாமல் பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.